Say we are uncivilized. MPs are uncivilized.
Are we uncivilized? You look like we are uncivilized.
என்ன English American speech language top.
You look like we are uncivilized.
English.
Do we look like that?
நாகரிகமற்றவர்கள்.
தெரியுது, நீ மூடு.
நாகரிகமற்றவர்கள்.
அதான்.
இதுல ஃபன் பார்ட் என்னன்னா, உதயநிதி அவர்களுக்கு இந்த ஆங்கில ஊடகவாதி ஒரு கேள்வி கேட்டார் இல்லையா, அது அவருக்கு புரியல போல அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு உள்ளூர்ல இருக்கக்கூடிய ஊபி ஊடகவாதி அந்த கேள்வியை தமிழ்ல கேட்கிறாரு. அதாவது இந்த பாஜக எம்பி திமுக எம்பிகளை பார்த்து நாகரிகமற்றவர்கள், இவங்களுக்கு எல்லாம் நாகரிகம்னா என்னன்னே தெரியல அப்படின்ற மாதிரிலாம் அவர் சொல்லியிருக்காரு. இதுக்கு உங்களுடைய கருத்து என்ன அப்படின்ற மாதிரி உள்ளூர் ஊபி ஊடகவாதி சொல்றாரு. ஐ மீன் உதயநிதி அவர்கள்கிட்ட கேக்குறாரு. ஏன்டா டேய் ஊபி ஊடகவாதி, எங்க துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன இங்கிலீஷ் தெரியாதா? நீ டிரான்ஸ்லேட் பண்ணாதான் அவங்க என்ன கேக்குறாங்க அப்படின்றது அவருக்கு தெரியுமா? ஏதோ பதட்டத்துல அவருக்கு டங்கு ட்விஸ்ட் ஆயிட்டு இது மாதிரிலாம் பேசியிருக்காரு. அதுக்கு நீ பிரஸ் மீட்னு கூட பார்க்காம அவரை இப்படி அசிங்கப்படுத்துவியா?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
இளருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
आज कांग्रेस मुस्लिम लीगी माओवादी कांग्रेस यानी एमएमसी बन गई है। ये कांग्रेस मुस्लिम लीगी माओवादी कांग्रेस है, ये एमएमसी है। और कांग्रेस का पूरा एजेंडा अब इसी पर चलता है।
அதாவது என் தலைவர் மோடிஜி இங்க என்ன சொல்றாருன்னா, இந்த காங்கிரஸ் நாசமா போயிடுச்சு, ஐஎன்சில இருந்து எம்எம்சியா மாறி போயிடுச்சு. ஐஎன்சினா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ், ஓகேங்களா? அதே மாதிரி எம்எம்சினா முஸ்லிம் லீக் மாவோயிஸ்ட் காங்கிரஸ் அப்படின்ற மாதிரி அர்த்தம். நல்ல வேளை எம்சின்னு சொல்லாம எம்எம்சின்னு சொன்னாரு. அது வரைக்கும் சந்தோஷப்படுங்கடா தற்குறி காங்கிரஸ்காரங்களா. எம்சினா என்ன, எம்சினா என்ன கெட்ட வார்த்தை, அது தெரிஞ்சவங்க தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த கமெண்ட்டை நான் பின்னும் பண்றேன். இந்த எம்சினா என்னன்னு தெரியாம ஒரு சில பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்க அந்த கமெண்ட்டை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் இந்த ஐஎன்சினா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் இல்லையா, பட் நாங்க இத அப்போத்துல இருந்தே ரொம்ப வருஷமாவே எப்படி இதை சொல்லுவோம்னா இஸ்லாமிக் நேஷன் காங்கிரஸ் அப்படின்ற மாதிரிதான் சொல்லுவோம். நாங்க ஆல்ரெடி அப்படிதான் அந்த காங்கிரஸ் சொல்லிட்டு வரோம். இப்ப நம்முடைய மோடிஜி அவர்கள் என்ன பண்ணிருக்காரு, முஸ்லிம்கள் கூட இந்த மாவோயிஸ்டையும் ஆட் பண்ணி முஸ்லீம் லீக் மாவோயிஸ்ட் காங்கிரஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. தலைவன் எப்படி இருப்பாரோ, அதாவது மோடிஜி எப்படி இருப்பாரோ அத மாதிரிதான் அவருடைய பக்தர்களான நாங்களும் அப்படிதான் இருப்போம்.
ரைட், இப்போ இந்த பீகார் தேர்தல்ல என்டிஏ கூட்டணி வின் பண்ணிருக்கு இல்லையா, இந்த வெற்றிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியங்கள், அதை விட முக்கியமா அவங்களுடைய கடின உழைப்புகள், இதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். இந்த பீகார் சட்டமன்ற தேர்தல்ல 243 தொகுதிகள்ல என்டிஏ கூட்டணி 202 தொகுதிகள்ல வின் பண்ணிருக்கு. வெற்றி பெறுவதற்கு தேவையான தொகுதிகளை விட அதிகமாகவே வின் பண்ணியிருக்கு. அண்ட் பாஜக நின்ற தொகுதிகள்ல கிட்டத்தட்ட 89 தொகுதிகள்ல வின் பண்ணியிருக்காங்க. பீகார்ல மாநில கட்சியாக பாஜக மிகப்பெரிய அளவுல வளர்ந்திருக்கு. அதே நேரத்துல ஆர்ஜேடி தலைமையில தான் பீகார்ல அந்த ஒரு தேர்தல்ல எல்லாருமே சந்திச்சிருக்காங்க. அவங்களுடைய கூட்டணி, அந்த மகா கூட்டணி அது இருக்கு இல்லையா, அது வெறும் 35 இடங்களை மட்டும்தான் வின் பண்ணிருக்கு. ஆட்சியில உட்காரணும்னா, ஆட்சி அதிகாரத்திற்கு வரணும்னா 122 தொகுதிகள்ல வின் பண்ணா போதும். பட் என்டிஏ 202 தொகுதிகள்ல வின் பண்ணிருக்கு. இது சாதாரண வெற்றி கிடையாது. இது பீகார் மக்களுடைய வெளிப்பாடு, அவங்களுடைய எண்ணத்தின் வெளிப்பாடு, அந்த மக்களுடைய ஆசை. அவங்க என்டிஏ தான் வரணும்னு ஒட்டுமொத்த ஓட்டையும் தூக்கி என்டிஏவுக்கு கொடுத்திருக்காங்க. எஸ்ஐஆர் விவகாரம் இருக்கு இல்லையா, அதை ரொம்ப உக்ரமா கொண்டு போனாங்க. பட் அது கொஞ்சம் கூட செல்ஃப் எடுக்கவே இல்லை. இந்த பீகார் தேர்தல்ல 66.91% ஓட்டுகள் பதிவாகி இருக்கு. என்ன அவதூறு பரப்புனாலும், எவ்வளவு அவதூறுகளை பரப்புனாலும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் அதை எதுவுமே நம்பவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் காது கொடுத்து கேட்கவே இல்லை. ஹரியானா, மகாராஷ்டிரா, டெல்லி, இப்போ பீகார், இது மாதிரி தொடர்ந்து பல மாநிலங்கள்ல பாஜக வின் பண்றதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா மக்கள் தான். மக்கள் தவிர்த்து வேற யாருமே கிடையாது. மக்களுக்கு நல்லாவே தெரியும், நாம முன்னேறணும்னா, நம்முடைய நாடு முன்னேறணும்னா பாஜக ஆட்சியில இருக்கணும், பாஜக ஆட்சியின் கீழே மட்டும்தான் இது எல்லாமே நடக்கும் அப்படின்றத மக்கள் நம்புறாங்க. அதனாலதான் எவ்வளவு அவதூறுகள் பரப்புனாலும் ரொம்ப தெளிவா மக்கள் பாஜகவுக்கு மட்டுமே ஓட்டு போடுறாங்க. குறுக்கால எவன் எப்படிப்பட்ட விஷயங்களை பரப்புனாலும் அதெல்லாம் கொஞ்சம் கூட சட்டையே பண்ணாம அவனுங்க மேலேயே ஏறி மிதிச்சுட்டு இந்த மக்கள் போயிட்டே இருக்காங்க. வாரிசு அரசியலை மையப்படுத்தி பாஜக இல்ல, வாரிசு அரசியலை எப்பவுமே பாஜக ப்ரமோட்டும் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரிதான் அங்க இருக்கக்கூடிய பீகார் மக்களும் அவங்க வாரிசு அரசியலை வெறுக்கிறாங்க, வேற இருக்க பாக்குறாங்க. பாரத தேசத்துல இளைஞர்கள் பாஜகவுக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்றதுக்கான காரணமும் இதுதான். அங்க நெப்போட்டிசம் கிடையாது, பாஜகல நெப்போட்டிசம் கிடையாது. அதனாலதான் இளைஞர்கள் அவ்வளோ பேரு பாஜகவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. என்டிஏ இளம் தலைமுறைகளை அரசியல்ல முன்னிறுத்துறாங்க. அதே நேரத்துல இந்த ஃபேமிலி பிரைடு பேசிட்டு திரியிறவங்கள பாஜக விரும்புறதே கிடையாது, மக்களும் விரும்புறது கிடையாது. இளம் தலைவர்களை பாஜக உருவாக்குது, பாஜக மட்டும்தான் உருவாக்கிட்டு இருக்கு. அதை தான் இந்த காலத்து இளைஞர்களும் விரும்புறாங்க. இந்த காலத்து இளைஞர்களுக்கு இந்த வாரிசு அரசியல், நெப்போட்டிசம் இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. இவ்வளவு இளைஞர்கள் பாஜகவுக்கு சப்போர்ட் பண்றதுக்கான காரணம் இதுதான். அதை விட முக்கியமா பீகார்ல மைதிலி தாக்கூர் அப்படின்ற 25 வயசான ஒரு பொண்ணு, அவங்க வந்து எலெக்ஷன்ல நின்னு இருக்காங்க, பாஜக சார்பாக நின்னு இருக்காங்க.
அவங்க 86,915 வாக்கு வித்தியாசத்துல வின் பண்ணிருக்காங்க. அங்களுடைய மக்கள் பாருங்க, பீகார் மக்கள் பாருங்க, எவ்வளவு தெளிவா இருக்காங்க, எப்பேற்பட்ட தொலைநோக்கு பார்வையோட இருக்காங்க பாருங்க. இவ சின்ன பொண்ணு, இவெல்லாம் என்ன பண்ணிடுவா அப்படின்ற மாதிரி அவ்வளோ பேர் அங்க மார்க் பண்ணிட்டு இருக்கும் பொழுது பீகார் மக்கள் ரொம்ப சைலண்டா அவங்களுடைய விருப்பத்தை தேர்தலில் காமிச்சிருக்காங்க. அந்த பொண்ணுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. இப்ப அந்த பொண்ணு எம்எல்ஏ ஆயிருக்காங்க. இந்தியாவிலேயே இளம் வயதுல தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏனா அது இவங்க தான், மைதிலி தாக்கூர் தான். ஆக்சுவலா இவங்களை பத்தி மட்டுமே, இந்த மைதிலி தாக்கூர் பத்தி மட்டுமே ஒரு வீடியோ பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஒரு சில விஷயங்கள் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன். அதெல்லாம் கிடைச்ச உடனே ஸ்பெஷலா இவங்களுக்காகவே ஒரு வீடியோவா நான் பண்றேன். பீகார்ல மட்டும் இது மாதிரியான விஷயங்கள் நடக்கலாங்க. ஹரியானால, காஷ்மீர்லன்னு சொல்லிட்டு பாஜக வளரக்கூடிய இடங்கள்ல இளம் தலைமுறைகளை, இளம் தலைவர்களை உருவாக்கிட்டு வராங்க. வாரிசு அரசியல் செய்யக்கூடிய காங்கிரஸ், ஆர்ஜேடி, திமுக இவங்க வெறும் வாரிசு அரசியலை மட்டும் செய்யல, இவங்க ஊழலும் சேர்த்தே செய்யறாங்க. மக்கள் நலனை விட இவங்களுக்கு அவங்களுடைய குடும்ப நலன் மட்டும்தான் முக்கியம். அதனாலதான் பீகார் மக்கள் ஒட்டுமொத்தமா அவங்கள நிராகரிச்சுட்டாங்க. குடும்ப அரசியலை விட மாநில முன்னேற்றம் தான் முக்கியம் அப்படின்றத எப்ப இவங்களா புரிஞ்சுப்பாங்களோ அப்பதான் இவங்களால மறுபடியும் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும். அந்த ஒரு விஷயத்த புரிஞ்சுக்காம இன்னமும் இவங்க குடும்ப அரசியல், வாரிசு அரசியல், இவங்க சேர்த்து வச்சிருக்கக்கூடிய சொத்தை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்கு இவங்க பண்ணக்கூடிய சின்ன சின்ன அரசியல், இதெல்லாம் எப்போ இவங்க விட்டு தொலைவாங்களோ அப்பதான் இவங்களுடைய கட்சி மறுபடியும் ஆட்சி அதிகாரத்துக்குலாம் வரும். பட் அதுக்கான சாத்தியக்கூறுகள் ஏதாச்சும் இருக்கானா இப்போதைக்கு எதுவுமே தெரியல. அவங்களாம் மாறுற மாதிரியே இல்ல. இந்த முறை இந்த பீகார் தேர்தல் இருக்கு இல்லையா, இந்த ஒட்டுமொத்த தேர்தலும் பெண்கள் தலைமையில தான் நடந்திருக்கு. இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட 71.6% ஓட்டுகள் பெண்கள் ஓட்டுகள் பதிவாகி இருக்கு. 2020 தேர்தலை விட இந்த தேர்தலில் 49,62,013 ஓட்டுகள் பெண்கள் ஓட்டுகள் பதிவாகி இருக்கு. இது எதை காட்டுது? இந்த விஷயங்கள் எதை காட்டுது? ஆர்ஜேடி வரக்கூடாது, காங்கிரஸ் வரக்கூடாது, புள்ளி கூட்டணி கட்சிகள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடாதுன்னு இந்த பெண்கள் பாஜகவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, என்டிஏவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. இது பாஜகவின் நிர்வாகத்தன்மை. பாஜகவால மட்டும்தான் நம்மளுடைய நாடு முன்னேறும், நாம முன்னேறுவோம் அப்படின்றத இந்த மக்கள் நம்புறாங்க. அதுதான் இங்க வெளிக்காட்டுறாங்க. என்னதான் மக்கள் இந்த புள்ளி கூட்டணியை தொடர்ந்து நிராகரிச்சாலும், தொடர்ந்து இவங்கள தூரம் தள்ளி வச்சாலும், அதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காம, அதை பத்திலாம் கொஞ்சம் கூட கவலையே படாம இந்த புள்ளி கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் என்ன தெரியுமா பண்றாங்க? இவிஎம் ஹேக் பண்ணிட்டாங்க, தேர்தல் ஆணையம் ஏமாத்துது, பாஜக கூட தேர்தல் ஆணையம் கூட்டணி வச்சுக்கிட்டு இதை மாதிரிலாம் நம்மள ஏமாத்துறாங்க. எஸ்ஐஆர் மாதிரியான விஷயங்கள்ல இந்த புள்ளி கூட்டணி என்னெல்லாம் பேசினாங்க அப்படின்றது நமக்கே நல்லாவே தெரியும். இவங்க தொடர்ந்து இதை மாதிரி மத்தவங்க மேல பழி போடுறாங்களே ஒழிய, நாம ஏன் இதை மாதிரி தொடர்ந்து தோக்குறோம், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குறைபாடுகள் என்ன, அது எப்படி நம்ம சரி பண்ணலாம், அதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இவங்கெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க போல. ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, ஆடத் தெரியாத சிலுக்கு கால்ல சுளுக்குன்னு சொன்னாலான்ட்டு. அது மாதிரிதான் இவங்க இவங்களுடைய தவறுகளை திருத்திக்காம மத்தவங்க மேலேயே பழி போட்டுட்டு சுத்திட்டு இருக்காங்க. இவங்க தன் சொந்த அரசியலை நம்பல, தன் சொந்த கொள்கை கோட்பாடுகளை நம்பல, தன் சொந்த ஐடியாலஜியை நம்பல. அதன் விளைவுதான் இத மாதிரியான தொடர் தோல்விகள். இப்போ பீகார்ல என்ன நடந்ததோ, பீகார்ல எப்படி வாரிசு அரசியலுக்கு அங்களுடைய மக்கள் முற்றுப்புள்ளி வச்சாங்களோ, அதே மாதிரி வரக்கூடிய தமிழக சட்டமன்ற தேர்தலிலும் திமுகவையும் திமுகவின் வாரிசு அரசியலையும் தமிழக மக்கள் நிராகரிப்பாங்க, புறக்கணிப்பாங்க. இவங்களுடைய மோசமான வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைப்பாங்க. பீகார்ல என்டிஏ கூட்டணி மிகப்பெரிய அளவுல வின் பண்றதுக்கு மிக முக்கியமான காரணம் பெண்கள் தான், பெண்களுடைய ஓட்டுகள் தான். அந்த விஷயத்த அப்படியே நீங்க தமிழக களத்துல அப்ளை பண்ணி பாருங்களேன். தமிழகத்தின் சட்ட ஒழுங்கு, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், பாலியல் வன்கொடுமைகள், கூட்டு பாலியல் வன்கொடுமைகள், இது எல்லாத்தையுமே இங்க இருக்கக்கூடிய பெண்கள், தமிழக பெண்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. பீகார் பெண்கள் எப்படி அவங்களுடைய பாதுகாப்பிற்காக என்டிஏ கூட்டணிக்கு சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்களோ, அதே மாதிரி தமிழகத்துல இருக்கக்கூடிய பெண்கள் அவங்களுடைய பாதுகாப்பிற்காக இங்கே என்டிஏ கூட்டணிக்கு ஓட்டு போடுவாங்க. என்டிஏ கூட்டணியை தான் தேர்ந்தெடுப்பாங்க. இந்த புள்ளி கூட்டணியை வீட்டுக்கு அனுப்பதான் போறாங்க.
Vande Mataram, Vande Mataram.